NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி வேம்பு திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். வேம்பு திரைப்படம் எளிமையான கதைக்களம் மற்றும் மனதை தொடும் உணர்வுடன் பெண்களின் கல்வி மற்றும் தற்காப்பு கலையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் ஒரு சிறந்த படைப்பாக அமைந்துள்ளது. மஞ்சள் சினிமா தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஜஸ்டின் பிரபு இயக்கத்தில் ஹரிகிருஷ்ணன், ஷீலா, மாரிமுத்து, ஜானகி உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியுள்ள இப்படம் கிருஷ்ணகிரியின் கிராமிய அழகை பின்னணியாக கொண்டு நகர்கிறது. கதை சுருக்கம்: புகைப்பட கலைஞரான ஹரிகிருஷ்ணன் மற்றும் சிலம்பத்தில் ஆர்வமும் அரசு வேலைக்கான கனவும் கொண்ட ஷீலாவின் கதை. திருமணத்துக்கு பின் ஒரு விபத்தில் ஹரிக்கு கண் பார்வை பறிபோக குடும்ப பொறுப்பையும் தன் சிலம்பு லட்சியத்தையும் ஷீலா தோளில் சுமக்கிறார். ஷீலாவின் சாதனையும் ஹரியின் கண் பார்வை மீட்பும் படத்தின் மையப்புள்ளிகள். நடிப்பு: ஹரிகிருஷ்ணன் இயல்பான நடிப்பால் கண் பார்வையற்ற கணவனாகவும் மனைவியின் லட்சியத்திற்கு துணையாகவும் மனதில் நிற்கிறார். ஷீலா துணிச்சலான பாசமுள்ள கிராமத்து பெண்ணாகவும் சிலம்பு வீராங்கனையாகவும் பளிச்சிடுகிறார். மாரிமுத்து எம்எல்ஏ, ஜானகி அம்மா உள்ளிட்டோர் கதைக்கு ஏற்ற தேர்வாக அமைகின்றனர். இசை மணிகண்டன் முரளியின் இசையில் உப்பு மாங்காய் புளி மஞ்சனத்தி பாடல்கள் உற்சாகமூட்டுகின்றன. பின்னணி இசையும் படத்திற்கு பலம் சேர்க்கிறது. ஒளிப்பதிவு ஏ. குமரன் கிருஷ்ணகிரியின் மலைப்பகுதியின் இயற்கை அழகை அற்புதமாக பதிவு செய்திருக்கிறார். கருப்பொருள்: பெண்களின் கல்வி, தற்காப்பு கலை மற்றும் தன்னம்பிக்கையை மையப்படுத்திய கதை சமூகத்திற்கு ஒரு நேர்மையான செய்தியை அளிக்கிறது. பிரம்மாண்டமான காட்சிகள் அல்லது பெரிய நட்சத்திரங்கள் இல்லாததால் வணிக ரீதியான பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் போகலாம். கதையில் புரட்சிகரமான திருப்பங்கள் இல்லாதது சிலருக்கு எளிமையாக தோன்றலாம். மதிப்பீடு: வேம்பு எளிய மனிதர்களின் வாழ்க்கையும் அவர்களின் உணர்வுகளையும் இயல்பாக சித்தரிக்கும் ஒரு நெகிழ்ச்சியான படைப்பு. சர்வதேச திரைப்பட விழாக்களில் பாராட்டு பெற்ற இப்படம் எளிமையான கதைக்களத்தால் மனதை தொடுகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.